ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான இடம் தான் காமிக்க போகிறேன். அதிசயமான இடம் அப்படின்னு கூட சொல்லலாம். எங்கள் வயலுக்கு பக்கத்தில் இருக்கிற காட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுனையில் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும். எவ்வளோ காய்ச்ச காலமாக இருந்தாலும் சரி, அங்கே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இல்லாமல் இருந்ததே கிடையாது. எங்களோட தோட்டத்தில் இருக்கிற கிணத்துல கூட தண்ணீர் வந்து இல்லாமல் போகுங்க. ஆனால் இந்த காட்டில் இருக்கிற ஒரு சுனையில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி குறையிறதே கிடையாது. அந்த இடத்த தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதுக்கு போகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி இவ்வளோ பெரிய ஒரு குன்று இருக்குது, சின்ன மலை மாதிரி இருக்கா. இந்த மலையை தாண்டி அந்தாண்ட போகணும். எங்களோட தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்குது. இப்போ காலையில் வரவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய குருவிங்க சத்தம் சூப்பராக இருக்குங்க கேட்குறதுக்கு. மேலே உச்சிக்கு வந்தாச்சுங்க. நாம் இப்போ போக வேண்டிய இடம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே போகணும். அதோட பேரே வந்து பார்த்திங்கன்னா சுனைப்பாறை அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் ஆளுங்க எல்லாம் ஃபுல்லாமே. ஏன்னா வந்து அதில் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வற்றவே வற்றாது. அது வெயில் காலமாக இருந்தாலும் சரி, மழை காலமாக இருந்தாலும் சரி, மழை காலத்தில் ஆஸ் யூஷுவலாக எப்போவுமே வந்து தண்ணி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் வெயில் காலத்துலேயும் தண்ணி இருக்குதுன்றதுனா அங்கே ஒரு அதிசயமான விஷயங்க. சின்ன வயசில் நாங்கள் அந்த இடத்துல தான் வந்து கூட்டாஞ்சோறுலாம் ஆக்கி சாப்பிடுவோம். இது கல்லரச மரம். நம்மளோட வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். ஒரு சில வீடியோ பதிவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த நான் காமிச்சிருப்பேன். மாடாடு மேய்க்க சொல்ல வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட் எடுக்கிறது இந்த இடம் தாங்க. ஓ, ரெண்டு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அதோட கனெக்ஷன் இருக்குது. ஒரு இடத்துல வடக்குல இருந்து ஆரம்பிக்கும், இன்னொரு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு அடி இருக்குங்க. நூறு அடி தாண்டி இன்னொரு வந்து பள்ளம் இருக்கும். அந்த பள்ளத்தில் தண்ணி இருக்கும், இந்த பள்ளத்துலேயும் தண்ணி இருக்கும். இதுதான் இங்கே அதிசயமான விஷயம். இங்கே தண்ணி இல்லைன்னா அந்த பக்கமும் தண்ணி இல்லை, இருக்காமல் இல்லாமல் போகும். ஆனால் எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இல்லாமல் இருந்ததே கிடையாது.
எவ்வளோ மஞ்சம்பில் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மஞ்சம்பில்லோட இடையில போகிறதே வாசனையாக சூப்பராக இருக்குங்க. இந்த ஸ்மெல்லே வேறு மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்ப நாளாக தண்ணி தேங்கி இருக்குன்னு தான் சொல்லலாம். அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாறையில் ஊறுற தண்ணின்றதுனால என்ன தெரியல, மேலவே வந்து பார்த்திங்கன்னா ஊற்று ஓடி அந்த பாறைக்கு இடையில எப்பொழுதுமே தண்ணி இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் நினைக்கலாம் மழை பெஞ்சதுனால அந்த பாறையோட இடுக்கில் வந்து தண்ணி தேங்கி அப்படியே இருக்குன்னு நினைக்கலாம். அப்படிலாம் கிடையாதுங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சு தேங்கிச்சு அப்படின்னா ஒரு சில நாட்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி அங்கே இருக்கும். இங்கே வந்து இந்த பாறைக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா ஊற்று ஓடுறதுனால தான் வந்து தண்ணி எப்பவுமே வந்து அங்கே இருக்குது. இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இருக்காது. இங்கே வந்து சின்ன வயசில் எங்கள் தாத்தா அப்பா அம்மாலாம் சொல்லுவாங்க, மதிய நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சொனப்பாறையாண்ட வரக்கூடாது, பேய் இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து பயமுறுத்தி வச்சுருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த தண்ணியை பார்த்துட்டு நம்ம ஆசைப்பட்டு உள்ள கிள்ள இறங்கி பாறையோட இடுக்கில் வந்து கால் கீழ் மாட்டிக்கிச்சுன்னா என்ன பண்ணுறது? அதுக்காக வந்து நம்மள்ட்ட வந்து ஒரு இப்படி ஒரு பயத்தை ஏற்படுத்தி வச்சுருந்தாங்க எங்கள் வீட்டில். இப்போ வந்து தண்ணி நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு புறம். அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா தெற்கால இருக்குது. இதை பாருங்கள், தண்ணி தெரியுதா? புதுசாக என்னமோ தெரியல, தாமரைக்கொடி மாதிரி வந்திருக்கு இந்த முறை. முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா தாமரைக்கொடி தெரியாது. இது உள்ளே வந்து மோகினி இருக்கும், நீங்கள் இறங்குனீங்கன்னா உள்ள கையை பிடிச்சி இழுத்துரும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து சின்ன வயசில் உண்மைன்னு நினச்சி இது கிட்டேயே வர்றது இல்லைங்க, அவ்வளோ பயப்பட்டோம். இன்றைக்கி வந்து வளர்ந்ததுக்கப்புறம் எல்லாமே வந்து நமக்கா தெரிய வரும்ல, ஒரு சிலது வந்து இருக்குது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. தண்ணி பார்த்தீங்களா? இந்த தண்ணி வந்து இப்படியே வந்து இதுக்குள்ளார அப்படியே போயிட்டு அந்த லாஸ்ட்டில் வந்து தெற்கால முனையில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து இதை விட பெருசாக இருக்கும். அந்த இடத்துல வந்து தண்ணி தெரிகிற இடம், அந்த இடம் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. இது வழியாக உள்ள தண்ணி போகுது இப்போ அந்த பாறைக்கு இடுக்குலே.
காலையிலன்றதுனால நல்லா சில்லுன்னு சூப்பராக இருக்குங்க காற்று, அருமையாக இருக்குது. இப்போ தான் லைட்டாக வந்து சூரியன் கொஞ்சம் கொஞ்சமாக வருது. எப்படி வந்து ஒரு அதிசயம்னா பாருங்க. ஓ, இது எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சொனப்பாறை. சின்ன வயசில் லீவு நாள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இந்த பாறை மேலே அப்படியே பா உட்காந்து பார்த்துக்கிட்டு அப்படியே ஒரு ஜாலியாக இருக்கும். இன்றைக்கி வந்து சொல்லவே வேணாம், ஆள் நடமாட்டமே இல்லை. இவ்வளோ நேரத்துக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா அப்போல்லாம் வந்து இப்போ மணி பத்தாக போகுது. இந்த பத்து மணிக்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து மாடு ஆடெல்லாம் ஓட்டிகிட்டு வந்துடுவாங்க காட்டுக்கு. இப்போலாம் வந்து யாரும் காட்டுக்கு ஆடு மாடு ஓட்டிகிட்டு வந்து மேய்க்கிறது கிடையாதுங்க. முன்னாடியெல்லாம் நம்ம இந்த ஆடு மாடு மேயறதுனால பாறை எல்லாம் அப்படியே க்ளீனாக தெரியும். ஒரே ஒரு மஞ்சள் புல் இருக்காது, ஒரு புல் பூண்டு இருக்காது. அப்படியே ஒட்டை மேய்ஞ்சிட்டு அப்படியே இடம் இடமே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வழி வழியாக தெரியும். ஆட்கள் நடந்து போகிற வழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடந்து நடந்து தேய்மானம் ஏற்பட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த வழியெல்லாம் அப்படியே கரெக்டாக தெரியும். இன்றைக்கி வந்து எந்த வழியுமே தெரியல, அந்தளவுக்கு வந்து எல்லாம் மஞ்சள் பில்லு வந்து நிரம்பி இருக்குங்க. இன்னொரு சூப்பரான இடம் இதே சுனைப்பாறையில் ஒரு சின்ன கல் தான் இங்கே முட்டை வச்சிருக்கிற. இயற்கையாக வந்து இந்த கல் அப்படியே இருக்குது. பெரிய பாறை வந்து பார்த்திங்கன்னா இந்த பாறை அப்படியே இதில் தாங்கி நின்றுட்டு இருக்கா. மழை காலத்தில் என்ன பண்ணுறது, வெயில் காலத்துலேயோ மழை காலத்துலேயோ வந்து பார்த்திங்கன்னா இந்த பாறைக்கு இடுக்கில் இங்கே உள்ளே போயிட்டு படுத்துக்கிறது. வெயில் காலத்தில் மழை காலத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாறைக்கு இடுக்கில் அப்படி போயிட்டு உள்ளே படுத்துக்கிறதுங்க. சும்மா ஜம்முன்னு இருக்கும். அப்படியே மழை பெய்யுதுன்னா கூட அப்படியே வந்து வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து இருக்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே இந்த இடத்துல பாருங்கள், இன்னும் நல்ல இடைவெளி சூப்பராக இருக்கும். இது வந்து அந்த இடத்த விட இங்கே கொஞ்சம் நல்லா கம்ஃபர்டபுளாக சூப்பராக இருக்கும். எப்படி இருக்குது? செம்மையாக இருக்கா? எவ்வளோ மழை வந்தாலும் நனையவே மாட்டோம் இது உள்ள உட்காந்தோம்னா. வெயில் அடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிழக்காலேருந்து மேற்கால வெயில் போகிறப்போ இந்த பக்கம்லாம் வந்து ஃபுல்லாக நிழலாயிடும். இந்த பாறையோட நிழல் வந்து இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நிழலாயிடும். ஒரு வழியாக நம்ம ஃபைனலாக வந்து நான் சொன்ன இடத்துக்கு வந்தாச்சுங்க.
பார்த்தீங்களா தண்ணி முன்னாடியெல்லாம் தண்ணி வந்து அவ்வளோ க்ளீனாக இருக்குங்க, பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். எந்த காலமாக இருந்தாலும் சரி இந்த லெவல்லேருந்து தண்ணி குறையிறதே கிடையாது. எவ்வளோ வெயில் காலமாக இருந்தாலும் சரி இங்கே தண்ணி குறையிறதே இல்லைங்க. இப்போ பார்த்தீங்களா தண்ணியோட நாட்கள் மாற மாற வந்து தண்ணியோட அளவு குறைஞ்சிட்டே போகிறத நம்ம இதில் பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நல்லா மழை காலத்துலலாம் வந்து இது வரைக்கும் ஃபுல்லாக இருக்கும் தண்ணி. அப்புறம் அப்படியே குறைய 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 வந்து ஒரு லெவலாட போயிட்டு அப்படியே நின்றும் தண்ணி வந்து. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போகவே போகாது. இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து பயங்கர காய்ச்ச காலமாக இருந்தால் கூட வந்து இந்த இடத்துல தண்ணி இருந்துக்கிட்டே இருக்குங்க. முன்னாடிலாம் வந்து காட்டில் வந்து இந்த தண்ணியோட பயன்பாடு வந்து ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா வந்து காட்டில் வந்து முன்னாடி நிறைய ஆடு மாடுகள்லாம் மேய்ப்பாங்க. ஆடு மாடு மேய்க்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து தண்ணி பிடிச்சி குடிப்பாங்க. பயன்பாடு இருந்துக்கிட்டே இருந்தது, தண்ணி சுரந்துக்கிட்டே இருந்தது, தண்ணி வந்து ரொம்ப க்ளீனாக இருந்தது. பயன்பாடு இல்லாதனால இப்போ தண்ணி என்ன ஆகுது, அப்படியே தேங்கி தேங்கி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத களைச்செடி இதெல்லாம் சின்ன சின்னதாக அப்படியே முளைச்சி வருது. இந்த இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே புல்லு பூண்டு கூட இருக்காது, அவ்வளோ க்ளீனாக இருக்குங்க. இப்போ பயன்பாடு இல்லாதனால வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பயன்பாடு இல்லைன்னா வந்து இந்த மாதிரி தான் ஆகுங்க. இதுலலாம் வந்து மாடு ஆடெல்லாம் வந்து அழகாக இந்த ஓரம் வரும், அப்படியே ஓரம் வந்துட்டு ஆடெல்லாம் வந்து ஜம்முன்னு குடிச்சிட்டு அப்படியே கிளம்பிருங்க. தண்ணிக்கு வந்து காட்டில் இருக்கிறோம், நமக்கு தண்ணி தாகம்ன்ற அந்த எண்ணமே வராது. தண்ணி தாகம் எடுக்குதா அப்படியே வந்து ஒடியாந்தோம் அப்படின்னா வந்து இதை குடிச்சிட்டு அப்படியே கிளம்பிடலாம். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது அன்னைக்கு வந்து தண்ணிக்கு வந்து ஒரு முக்கியமான சோர்ஸாக இருந்துச்சுங்க முன்னாடிலாம், ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி. இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் தான் முன்னாடி சொன்னேன்ல, ஆடு மாடெல்லாம் யாரும் அந்தளவுக்கு மேய்க்கிறது இல்லை. அதோட பயன்பாடு குறைய குறைய இங்கே வந்து தண்ணியில் வந்து தேவையில்லாத அந்த தண்ணியில் அந்த பாசை இது எல்லாமே வந்து உற்பத்தியாக இருக்குங்க. தண்ணி டேஸ்ட் வந்து அன்னைக்கு இன்னைக்கும் மாறவே இல்லைங்க, சூப்பராக இருக்குங்க. அப்படியே சும்மா கண்ணாடி மாதிரி தேங்காய் தண்ணி குடித்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு இந்த தண்ணியோட சுவை. இந்த இடத்த தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டாஞ்சோறு ஆக்கி சாப்பிட்டுட்டு ஜாலியாக இருப்போம்.
நான் சொன்னேன்ல, வடக்கால அங்கே பார்த்தோம்ல, அந்த தண்ணி அப்படியே இது வழியாக உள்ளே வருது. உள்ளே வந்து இங்கே வந்து இது பெரிய கனல், இது நீர்த்தேக்கம். இது எப்படி இருக்குது? செம்மையாக இருக்குல்ல? இது ரொம்ப நாளாக காமிக்கணும்னு ஆசைப்பட்டேன், இன்றைக்கி தாங்க காமிக்க முடிஞ்சது. உங்களோட ஊரில் இந்த மாதிரி எல்லாம் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் பதிவிடுங்க. மீண்டும் அடுத்தது ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.